Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து Kari Dosai எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொத்துக்கறியில் எப்படி கிரேவி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் Kari Dosai எப்படி ஊற்றலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ Kari Dosai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு அந்த கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அரை கிலோ கொத்துக்கறி வாங்கிக்கோங்க. நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு ஒரு மூணு வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சொட்டிடணும், ட்ரையாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சோம்பு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, மூணு டீஸ்பூன் தனியாத்தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அந்த மாதிரி பொடியாக நறுக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நீங்கள் வந்து கொத்துக்கறியை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்துக்கறி வந்து கொஞ்சம் வதங்கணும். நம்ம வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். கொத்துக்கறி வந்து ஓரளவு வதங்கின பிறகு நீங்கள் வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. கொத்துக்கறியில் அந்த பச்சை வாசனை போன பிறகு நீங்கள் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக நீங்கள் வந்து இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கறி மசால் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிளறிட்டு இந்த தண்ணியே போதும் உங்களுக்கு. நீங்கள் வந்து குக்கரை மூடி கறி வைக்கிற கறி வேகிற அளவுக்கு அந்த டைமுக்கு நீங்கள் வந்து வேக வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து கொத்துக்கறி வெந்துருச்சு, நம்ம எடுத்து பார்ப்போம்.
நல்லா வெந்துடுச்சு. ஸோ நம்ம கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கிரேவியை வச்சுட்டு நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு மூணு நாலு கரண்டி வெந்த கொத்துக்கறி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறணும். இதோடய நம்ம முட்டை கலந்தோன்னா முட்டை இதோடய வெந்துடும். ஸோ கொஞ்சம் ஆறட்டும், நம்ம கலக்கலாம் மிச்சம் ஐட்டம். மட்டன் வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்குவோம். ரெண்டு எக்கு நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம் ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மட்டனில் கொஞ்சம் உப்பு போட்டனால கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய். அப்புறம் கொத்தமல்லி இலையும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ வந்து தோசைக்கல்லை பொருத்தி வச்சுக்கோங்க. கல் சூடானதும் நம்ம வந்து தோசை ஊற்றலாம். இப்போ தோசை மாவு என்கிட்ட ரெடியாக இருக்குது. கல்லும் சூடாயிடுச்சு. ஸோ நான் வந்து கட்டி தோசையாக ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அடுத்து நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா இந்த கிரேவி, இதை வந்து மேலாப்பில் இப்படி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு அந்த தோசையோட எல்லா கார்னர்ஸும் வர மாதிரி போட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. நீங்கள் நல்லா அகலமான தோசை கரண்டியாக இப்படி வச்சுட்டு ஒரே சைடை இப்படி திருப்பி போட்டுருங்க. சுற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்குவோம். நல்லா சூப்பரான கறி தோசை சுட சுட ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க ருசியான கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை சும்மா ஆர்டினரியாக இப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா சிம்பிளான தேங்காய் சட்னி தொட்டும் சாப்பிட்லாம். எப்படி தொட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஃபீட்பேக்காக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.